பூட்டிய வீட்டிற்குள் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தாய் உட்பட இரண்டு சிறுவர்கள் சடலமாக மீட்பு. தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் அருகே உள்ள மணிக்கட்டியூர் கிராமத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மனைவி மற்றும் இரண்டு குழந்தைகள் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தந்தை உயிருக்கு ஆபத்தான நிலையில் தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சடலங்களை கைப்பற்றி காரிமங்கலம் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். சிவன் இவருக்கு வயது முப்பத்தி ஆறு, இவரது மனைவி நந்தினி இவருக்கு வயது இருபத்தி ஆறு மற்றும் இரண்டு ஆண் குழந்தைகள் ஆறு வயதான அபினேஷ், நான்கு வயதான தர்ஷன் ஆகியோரில் சிவன் மட்டும் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளார். கடன் பிரச்சனையால் தற்கொலை முயற்சியா அல்லது கடன் பிரச்சனை காரணமாக குடும்பத்தோடு கொலை செய்துவிட்டு சிவனும் தற்கொலை முயற்சியா என போலீசார் தீவிர விசாரணை செய்து வருகின்றனர். இரண்டு நாட்களாக வீடு பூட்டிய நிலையில் துர்நாற்றம் வந்ததை அடுத்து அக்கம் பக்கத்தினர் வீட்டின் பூட்டை உடைத்து பார்த்தபோது இந்த சம்பவம் தெரிந்தது. தற்போது சிவன் தீவிர சிகிச்சை பெற்று வருகிறார். இவர் காரிமங்கலத்தில் பூக்கடையில் வேலை பார்த்து வருகிறார். மனைவி நந்தினி வீட்டின் அருகில் உள்ள மாவு மில்லில் கூலி தொழிலாளியாக பணிபுரிந்து வந்துள்ளனர். இறந்து போன நந்தினி சிவனின் சொந்த சகோதரியின் மகள் என உறவினர்கள் தெரிவிக்கின்றனர்.